2700 ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்காகவே எல்லா பொருளும் இங்க இறக்கியாச்சு. முத்தன்கோ தீபாவளி பண்ண நம்ம இங்கேயே பிடிச்சிட்டு இருக்கோம். இது போக 1+1 ஆஃபர் எக்கச்சக்கமா போயிட்டு இருக்கோம். மசாலா ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா ஆச்சி மசாலா, சக்தி மசாலா எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5% இருந்து 50% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். இது போக மிளகு, சீரகம், ஸ்பைசஸ் எல்லாமே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அண்ட் பெஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். ஆயில்ஸ் எல்லாமே நல்ல டிஸ்கவுண்ட்ஸ்ல போயிட்டு இருக்கு. கோல்ட் ஸ்பைசியான நீட்டு மிளகா வந்து பாத்தீங்கன்னா வெறும் 210 ரூபா தான். அண்ட் தனியா பாத்தீங்கன்னா வெறும் 140 ரூபா, top quality. So clinic plus பாத்தீங்கன்னா 14 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இது போக மாசம் மாசம் மளிகை ஜாமான் வாங்குறவங்களுக்கு 2000 ரூபாய்க்கு மேல வாங்குறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாசம். ஹலோ மக்களே வணக்கம், this Muthu from M-Mart Mannady. So பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா முத்தால்பேட் போலீஸ் ஸ்டேஷன் அங்கேருந்து உள்ள வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது பில்டிங் வந்து நம்ம கடை. ஸோ வந்து இங்கே நேங்க வந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு, ரன் பண்ணிட்டு இருக்கு. வாங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். ஸோ முத்துவன்கோ ஹோல்சேல் ஷாப் அதோட வந்து அது கஸ்டமர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நிறைய பொருள் வந்து இங்கே ஆட் பண்ணியிருக்கோம். 2700 ஸ்கொயர் ஃபீட்டில் உங்களுக்காகவே எல்லா பொருளும் இங்கே இறக்கியாச்சு. ஸோ நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு, நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. நீங்களே இங்கே வந்து உள்ள வந்து உங்களுக்கு என்ன வேணுன்றதை தேடி எடுத்துக்கலாம். நிறைய டிஸ்கவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கோம். எம்ஆர்பில இருந்து நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. வாங்க ஒன் பை ஒன் பார்க்கலாம். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம முத்தன்கோ தீபாவளி பண்ண நம்ம இங்கேயே பிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ இங்கேயே வந்து நம்ம வந்து ஆஃபர்ஸ் எடுத்துட்டு இருக்கோம். ஸோ நீங்களும் வந்து இங்கே ஜாயின் பண்ணிக்கலாம். இது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே இம்பார்ட்டன்ட் சாக்லேட்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். எல்லாமே ஸ்பெஷல் சாக்லேட்ஸ், எல்லாமே இம்போர்ட்டட் சாக்லேட்ஸ் டிஸ்கவுண்ட்ஸோட இருக்கு. என்ன நல்ல ஆஃபர்ஸ்ல இருக்கும், வந்து செக் பண்ணலாம். இது போக வந்து உங்களுக்கு dry dates, dry fruits items எல்லாமே வச்சிருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து இது நம்மளுடைய ஓன் பிராண்டு M Mart. ஸோ வந்து குவாலிட்டி வைஸ் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்கும். ஸோ நோ காம்ப்ரமைஸ் அந்த குவாலிட்டி அந்த ப்ரைஸிங். ஸோ நல்லாவே இருக்கும். அது இது போக வந்து ஹோல்சேல் பண்ணிட்டு இருக்கோம். சாக்லேட்ஸ் வேணும்னா ஹோல்சேல் எடுத்துக்கலாம், பாக்ஸ் பாக்ஸாக எடுத்துக்கலாம் நம்ம கிட்ட. இது போக 1+1 ஆஃபர் எக்கச்சக்கமாக போயிட்டு இருக்கு. 1+1 ஆஃபர் பார்த்தீங்கன்னா ஹெரிடேஜ் வாங்கினீங்கன்னா 1+1 ஆஃபர். உங்களுக்கு ஃபார்ச்சூன்ல பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா 1+1 ஆஃபர்ல இருக்கும். ஸோ இது மாதிரி கடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டு இருக்கு. ஒன் பை ஒன் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மசாலா ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா ஆச்சி மசாலா, சக்தி மசாலா எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5% இருந்து 50% வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். கடைக்கு நீங்கள் வாங்கும்போது இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர்ஸில் கொடுத்துட்டு இருக்கோம். எப்போதும் போல் நம்ம டிஸ்கவுண்ட்ஸ் எப்போதுமே ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ கடைக்கு வந்து நீங்கள் வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். கடைக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸ் நம்ம சப்ளை பண்ணுவோம். இப்போ முத்தன் கோலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மளிகை ஜாமான் மட்டும் தான் வச்சிருந்தோம். ஸோ கஸ்டமர்ஸ் நிறைய ரிக்வஸ்ட் கேட்டனால இப்போ உங்களுக்கு A to Z நம்ம கஸ்டமர் வச்சிருக்கோம். ஸோ ஒரு கடை புதுசாக ஓப்பன் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஜாமான் நம்ம சப்ளை பண்ணிடுவோம் A to Z. So நீங்கள் விசிட் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸ் நீங்கள் கேதர் பண்ணிக்கலாம். கீழே தெரிய நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணினா நம்ம கொட்டேஷன் அனுப்பிச்சிருவோம். ஸோ வந்து கிராப் பண்ணிக்கோங்க. ஸோ சக்தி மசாலாம்ஸ் எல்லாமே வந்து 5% இருந்து 50% வரைக்கும் ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ சக்தி மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 207 ரூபா அரை கிலோ பாக்கெட்டு. ஆனால் நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 120 ரூபா தான் வரும். ஸோ இந்த ஆஃபர்ஸ் நம்மகிட்ட எப்போதுமே இருக்கும். அண்ட் மஞ்சத்தூள் பார்த்தீங்கன்னா உங்களோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 ரூபா வரும் எம்ஆர்பி. ஸோ ஒரு பாக்கெட்டோட எம்ஆர்பி 200 ரூபா. ஆனால் நம்ம ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 110 ரூபா தான் வரும். ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம நிறைய டிஸ்கவுண்ட்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். கடைக்கு இன்னும் ஸ்பெஷல் ஆஃபர்ஸ்ல கொடுத்துருக்கோம், ஹோட்டல்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் பருப்பு ஐட்டம்ஸ் பார்க்கலாம். பருப்பு ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா உதயம் பருப்பு, துவரம் பருப்பு எல்லாமே வந்து எம்ஆர்பி இருந்து 5 to 10% வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து நம்ம கடையில் எப்போதுமே இருக்கும். 365 டேஸும் உண்டு. நம்ம கடைக்கு வந்து பண்ணலாம். இது போக நம்ம ஓன் பிராண்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்ம ஓன் பிராண்ட்ஸ் பண்ணலாம். துவரம் பருப்பு நம்ம பிராண்ட்லேயே வந்துடும். ஸோ ஒரு கிலோ துவரம் பருப்பு பார்த்தீங்கன்னா வெறும் 127 ரூபாய் தான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி நல்லா இருக்கும், டாப் குவாலிட்டியா இருக்கும். அண்ட் உளுந்து இருக்கு. உளுந்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நாட்டு உளுந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 120 தான் ஒரு கிலோ கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுவும் வந்து வீட்டு கஸ்டமர்ஸ்க்கு நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். அண்ட் இது போக சென்னை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டெலிவரி பண்ணிடலாம். போர்ட்டல் மூலியமாக நம்ம டெலிவரி அனுப்புவோம். ஸோ சென்னை ஃபுல்லாக இருக்கிறவங்க நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். அவுட் ஆஃப் சென்னை நம்ம காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி அனுப்பிச்சிடலாம். இது போக மிளகு, சீரகம், ஸ்பைசஸ் எல்லாமே வந்து நம்ம ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அண்ட் பெஸ்ட் குவாலிட்டியில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது போக 1+1 ஆஃபர்ஸ் நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 777 ஐட்டம்ஸ், 777 ஊறுகாய் 1+1. நீங்கள் ஒரு ஊறுகாய் வாங்கலாம், இன்னொரு லெமன் இன்னொரு 2 ஃப்ளேவராக வாங்கிக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லா ஆஃபர்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் தீபாவளிக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம ஸ்பெஷல் ரேட்டில் கொடுத்துட்டு இருக்கோம். ஆயில்ஸ் எல்லாமே நல்ல டிஸ்கவுண்ட்ஸில் போயிட்டு இருக்கு. கோல்டு வின்னர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பிலேருந்து மோர் தென் 20% நம்ம ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கீழே தெரிய நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க, நம்மள ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துடலாம். ஸோ மாதம் வந்து மளிகை ஜாமான் அரைக்கிறதுக்கு, மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டு மிளகா அண்ட் தனியாத்தூள் ரொம்ப தேவை. ஸோ அது வந்து ஒரு நம்ம ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல நீட்டு மிளகா, நல்ல ஸ்பைசியான நீட்டு மிளகா வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 210 ரூபா தான். அண்ட் தனியா பார்த்தீங்கன்னா வெறும் 140 ரூபா. டாப் குவாலிட்டி, உங்களுக்கு அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட மளிகை ஜாமான் மட்டும் கிடையாது, அது போக வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 1+1 ஆஃபர், லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான், சீக்கிரம் வந்து அள்ளிட்டு போங்க. ஸோ கிளினிக் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சரம் எல்லாமே வெறும் 14 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கடைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு, நல்ல டிஸ்கவுண்ட்ஸ்ல இருக்கு. ஸோ வீட்டுக்கும் இதே டிஸ்கவுண்ட்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கடைக்கு வாங்க, நிறைய ஆஃபர்ஸ் அள்ளிட்டு போங்க. ஸோ முத்தன்கோல பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய வாட்டி கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா லிக்விட் ஐட்டம், சோப் ஐட்டம்ஸ் எல்லாமே கேட்டீங்க. ஸோ உங்களுக்காகவே இவ்வளோ பெரிய இடத்த பிடிச்சி உங்களுக்காக எல்லா லிக்விட்ஸ் நம்ம உள்ள கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த எம்ஆர்பிலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5% 7% நம்ம டிஸ்கவுண்ட் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒவ்வொரு மாதமும் கஸ்டமர்ஸ்க்கு வந்து வேணும்னா நம்ம காண்டாக்ட் பண்ணி நம்ம வீட்டுக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இதில் எல்லாமே வந்து 1+1 ஆஃபர்ஸும் இருக்குது. Top load, front load, 5 litres வரைக்கும் எல்லாத்துலேயும் ஆஃபர் ரன் ஆகிட்டே இருக்கும். ஸோ நம்ம மோர் அப்டேட் பண்ணுறதுக்காக நீங்கள் வந்து எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ மாதம் மாதம் மளிகை ஜாமான் வேணும், நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் வேணும்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். வாட்ஸ்அப் மூலியமாக உங்களுக்கு என்ன வேணுன்றதை எங்களுக்கு அமிச்சா போதும். எங்கள் கஸ்டமர் சப்போர்ட் வந்து உங்களுக்கு கால் பண்ணி உங்கள் தேவையை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிவிடுவோம். ஸோ 3 கிலோமீட்டர் வரைக்கும் நாங்கள் ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். அது போக பார்த்தீங்கன்னா போர்ட்டு மூலியமாக அமிச்சிருவோம். Conditions apply. So அதுக்கு நீங்கள் சார்ஜஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆல் ஓவர் சென்னை நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். அவுட் சைட் தமிழ்நாடு, சென்னை வரைக்கும், தமிழ்நாடு, கேரளா எல்லாருக்கும் நம்ம சப்ளை பண்ணிடலாம். நம்ம டிரான்ஸ்போர்ட் மூலியம் அமிச்சிடலாம். உங்களுக்கு என்ன வேணுன்றதை எங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் மெசேஜ் அமிச்சா போதும். எங்கிட்டே உங்களுக்கு கால் பண்ணி உங்கள் தேவையை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுவோம். ஸோ நம்ம கடையில் எம்மார்ட்டில் பொருள் வாங்கும் போது கஸ்டமர்ஸ்க்கு என்ன டிஸ்கவுண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 5% 7% வரைக்கும் டிஸ்கவுண்ட்ஸ் கொடுக்குறது இல்லாமல் இது போக மாதம் மாதம் மளிகை ஜாமான் வாங்குறவங்களுக்கு 2000 ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு பேன் ஒன்று கிஃப்டாக கொடுக்குறோம் குலுக்கல் முறையில். ஸோ இதுக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு க்யூட்டான ஒரு ஹாட் பாட் ஒரு 3 செட் கிஃப்டாக கொடுக்குறோம். அண்ட் 10,000 மேலே வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 செட் கிச்சன் செட் கொடுக்குறோம். ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 மேலே வாங்குறவங்களுக்கு, 5000 மேலே வாங்கணும், 10,000 மேலே வாங்குறவங்க எல்லாருக்குமே எல்லா மாசமும் கிடைக்கும். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு கிஃப்ட் மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த இதில் யார் லக்கி ட்ரான் பார்க்கறது பார்த்தீங்கன்னா 1ஆம் தேதி எவ்ரி மந்த் 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குலுக்கல் முறையில் இந்த கிஃப்ட் எடுப்போம். ஈவினிங் 8 மணிக்கு நம்ம வந்து நம்ம பேஜில் லைவாக போவோம். ஸோ அந்த கிஃப்ட்டை வாங்குறவங்க நம்ம நேராக வந்து கம்பெனியில் வாங்கிக்கலாம். ஸோ அடுத்த மாதம் நீங்களும் அந்த கிஃப்ட் வினராக இருக்கலாம். ஸோ நம்ம கடையில் வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க, நிறைய ஆஃபர்ஸ் அள்ளிட்டு போங்க. அது போக கிஃப்ட்டு அள்ளிட்டு போங்க. Thank you.